ஹஜ்ரத் உருவத்து இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுக்கு காலில் ஒரு வியாதி ஏற்பட்டு ஒரு கால் எடுக்கப்பட்டுடுச்சு. ஒரு கால் எடுக்கப்பட்ட நேரத்தில் அவங்களுடைய மகன்கள்ல ஒருத்தரும் மூத்தா போயிட்டாங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு துயரம், காலும் போயிடுச்சு, மகனும் போயிட்டார். இப்போ அவங்க ரொம்ப கவலையில் இருப்பாங்கன்னு எல்லாரும் நினைச்சாங்க. அவங்க அல்லாட்ட கையை தூக்குனாங்க, யா அல்லாஹ், என்னுடைய நாலு உறுப்புகள்ல ஒரு உறுப்பை எடுத்திருக்கிறாய், மீதி மூணு இருக்குது, ரெண்டு கை ரெண்டு கால், ரெண்டு கால்ல ஒரு கால் தானே போயிருக்கிறது, மூணு காலை எனக்கு ஆரோக்கியமாக தந்திருக்கிறாயே, அதற்கு நான் நன்றி செலுத்த வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் ஒன்பது பிள்ளைகள், ஒரு மகனைத்தான் எடுத்திருக்கிறாய், எட்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, அதுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நீ எடுத்துக்கொண்டதற்கும் உனக்கு நன்றி, நீ தந்ததற்கும் உனக்கே நன்றின்னு சொன்னார். இது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுடைய எந்த ஒரு விஷயமானாலும் அவங்க அந்த பொறுமையில அதை இப்படித்தான் கையாளுவாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சஃபர்ல ஒரு பயணத்தில் இருக்கிறாங்க. அவங்களுடைய சகோதரர் இறந்து விட்டதாக சொல்லப்படுது. உடனே ரெண்டு ரக்கா தொழுதாங்க, மிக நீண்ட நேரம் தொழுதாங்க. தொழுது முடித்த பின் மக்கள் கேட்டாங்க, என்ன இவ்வளவு நீண்ட நேரம் தொழுதீங்க? என் சகோதரருடைய இறப்பு பெரிய கவலைக்குரிய செய்தி தான், இதை நான் தாங்கிறதுக்கு ரெண்டு ரக்காத்து தொழுதாதான் தாங்க முடியும். அல்லாஹ் குர்ஆன்ல சோதனையை தாங்கிறதுக்கு தொழுகை பொறுமை, இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கன்னு சொல்றான். அதனாலதான் நான் உடனே தொழுதேன்னு சொன்னாங்க. எனவே வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த மக்களுக்கு நாம பொருளாதார உதவி ஒரு பக்கம் செய்யறது கடமை என்றாலும் அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய விதியை பொருந்தி கொள்ளணும். மற்ற மக்கள் பேசுற மாதிரி அல்லாஹ் ஏன் இப்படி சோதித்தான் அப்படின்னு சொன்னா அது குஃபுர், அது அது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது, அல்லாஹ் மறுக்கிறதுக்கு சமம். அது ஒரு முஸ்லிமுடைய வாயிலிருந்து அத்தகைய வார்த்தைகள் வரவே கூடாது. ஒரு சோதனை வரும்போது அல்லாஹ் மலக்குகளை விட்டு சோதிப்பான், என்ன அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்கம்மா. ஒரு மனிதனுடைய குழந்தை இறந்துட்டா அல்லாஹ் மலக்குகள்கிட்ட கேட்பான், என்ன என்னுடைய அடியாருடைய மகனை கைப்பற்றி விட்டீர்களா? ஆமா. அவர் என்ன சொன்னார்? இல்ல, எதுவும் சொல்லல, அல்ஹம்துலில்லாஹ்னாரு. அல்லாஹ் சொல்லுவான், அவருக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகை கட்டுங்க, அந்த மாளிகைக்கு பேர் பைத்துல் ஹம்த், புகழ் மாளிகை. அந்த மாளிகைக்கு பேர் என்ன? பைத்துல் ஹம்த், புகழ் மாளிகை. அப்ப மகன் இறந்த போது கூட துவலாமல் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறாரே, அவருக்கு சுவனத்தினுடைய மாளிகையின் பேர் என்ன? பைத்துல் ஹம்த். எனவே உலகத்துல சோதனைகள் வரும், அந்த சோதனைகளை நாம் அழகிய முறையில கையாள்வதற்குரிய ஒரு வழியை தான் நமக்கு அல்லாஹ் தர்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லிம்கள்ல சில பேருக்கு அல்லாஹ் சொர்க்கத்துல உயர்ந்த இடத்தை எழுதிட்டான், ஆதியில எழுதிட்டான். இவருக்கு சொர்க்கத்துல உயர்ந்த இடம், நபிமார்களுக்கு பக்கத்துல இடம்னு எழுதிட்டான். அது எவ்வளவு பெரிய பாக்கியம் யோசிச்சு பாருங்க. ஆனா அவர் உலகத்துல அந்த மாதிரி அமல் செய்யறாருன்னா இல்ல. ஆனா அவருக்கு எழுதப்பட்ட இடம் என்ன? நபிமார்களுக்கு பக்கத்தில் அப்படின்னு ஒரு இடம் எழுதப்பட்டிருக்கு. ஆனா அவர் அந்த மாதிரி அமலே கிடையாது.
இப்போ அல்லாஹ் என்ன செய்வான்னா, இவருக்கு நபிமார்கள் பக்கத்துல எழுதப்பட்ட இடமும் கிடைக்கணும், அந்த அமல் அவர்கிட்ட இல்லை. அதுக்காக அல்லாஹ் என்ன செய்வான், அவருக்கு சோதனைக்கு மேல சோதனை கொடு. அந்த சோதனையை கொடுத்து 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 அவர் அதுல பொறுமையை தாங்கி அந்த பொறுமைக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய கூலி எழுதுவான்னா அந்த கூலி அவரை நபிமார்களுக்கு பக்கத்துல போய் சேர்த்துரும். அவர் நபிமார்கள் பக்கத்தில் இருப்பார். அந்த அளவுக்கு அமல் செஞ்சிருக்க மாட்டார். அப்ப சோதனைகள் இருக்கிறதே, அதனுடைய அர்த்தங்கள் நமக்கு தெரியாது. நாளை மறுமை நாள்ல மறுமை நாள்ல சோதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய நன்மையை பார்க்கிறவர்கள் உலகத்துல ஆரோக்கியமா இருந்தாங்க இல்லையா, அவங்க நினைப்பாங்களா, என்னடா இவங்களுக்கு இவ்வளவு பெரிய நன்மையா, உலகத்துல என்னுடைய உடல்கள் கத்தரிகளால் வெட்டப்பட்டிருக்க கூடாதா, ரம்பத்தால் அறுக்கப்பட்டிருக்க கூடாதான்னு நினைப்பாங்களாம். ஆனா உலகத்துல அப்படி யோசிக்க கூடாது, அது வேறு விஷயம். சொர்க்கத்துல நினைப்பாங்களாம் இவங்களுக்கு அவ்வளவு நன்மையான்னு சொல்லி. எனவே வரக்கூடிய இடர்பாடுகள் சோதனைகளின் போது முஸ்லிம்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொள்ளணும், அல்லாஹ்வுடைய விதியை ஏற்றுக்கொள்ளணும். நாம வருங்காலத்துல பாவங்களிலிருந்து மீள வேண்டும். இப்படித்தான் நாம் இந்த காலத்தை நாம் அணுகணும். இறை மறுப்பாளர்கள், இணை வைப்பாளர்கள் மாதிரி காலத்தை திட்டுறது, மோசமான காலம் சொல்றது, விதியை இருக்க மறுக்கிறது, இதுவெல்லாம் இறை மறுப்பில் தள்ளக்கூடிய செயல்கள். கடந்த ஆண்டிலே, நடப்பு ஆண்டு முடிய போகிற இந்த ஆண்டிலே அப்படியான பல்வேறு விதமான சோதனைகளை நாம பார்த்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா வரக்கூடிய ஆண்டையாவது குறிப்பாக முஸ்லிம்களுக்கு நிம்மதியான ஆண்டான ஆக்குவானாக, எல்லா மக்களுக்கும் நிறைவான ஆண்டாக ஆக்குவானாக. வரக்கூடிய